ஆரம்பத்தில் எண்பத்தி நாலாம் ஆண்டு பகுதி காலப்பகுதியில் வர்த்தமானியிலேயே கிடக்கு, என்னடா கிடக்கு, வர்த்தமானியிலேயே கிடக்கு குடியேற்றப்பட்ட சிங்களவரன். அவைகள் என்னத்துக்காக வந்தால் பகுதி நேர தொழில் செய்யத்தான் வந்தது. அவைகளுக்கு ஏற்கனவே அங்கே காணி கிடக்கு. எங்க உரிய இடங்கள்ல காணி கிடக்கு. சில வன்னீர் கொழும்பு அந்த பகுதிகளில் காணி கிடக்கு. அரசாங்கத்தின் கொள்கை ஒரு இடத்துல ஒரு காணி இருந்தா தெரியும். அதுக்கு பதிலாக இங்க வந்து சீசனுக்கு தொழில் செய்து போட்டு போய் வந்தார்கள். அதுன்ற பேர் அந்த காணி கிட்டத்தட்ட இருபது ஏக்கருக்கு மேல கொக்குழாய் முகத்து வாரத்துல அந்த காணி தமிழாக்கட காணி தான், தனியார் காணி, அரசாங்க காணியும் இல்லை. அந்த பேர் பட்டியல் எல்லாமே என்னோட கிடக்கு. நாங்கள் நான் இப்ப கொண்டாடுறா கொண்டு வந்திருப்பேன், இங்க ஆபீஸ்லாம் கிடக்கு. அப்ப அந்த ஆட்களை எழுப்பி போட்டு விடுதலை புலிகள் இருந்து இருக்கிறவன்னு சொல்லி அந்த ஆட்களை இந்தியாவில வந்துட்டு இராணுவத்தின் கட்டுப்பாடுக்கு அந்த முகத்துவாரம் இருந்தது. அந்த நேரம் தான் பகுதி நேர தொழிலாளிகள் வந்து அங்கே இருந்து இந்த இவ்வளவு பெரிய காணிகளையும் அபகரிச்சது. இதுதான் உண்மை. காணி அரசாங்கத்தின் கொள்கை ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு இருக்கலாம், ரெண்டு இடத்தை காணி கொடுக்கலாமான்றதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அப்ப இதுல ஒரு நியாயமான வகையில நடந்து கொள்ளணும். கொக்கு தொடுவாயில கொடுக்குறேன்னா அதுக்கு நான் மறுப்பு. காரணம் என்னென்றால் கொக்கு தொடுவாயில வந்து ஏற்கனவே சுற்றுலா தலத்துக்கு ஒதுக்கப்பட்ட காணியில புலிவாஞ்சவையில அத்துமீறி தொழில் செய்ய வாரதும் இப்படியெல்லாம் இருக்கேக்கல அது பிழை. இப்ப நீங்களும் மற்ற அரசாங்கம் மாதிரி முந்தின அரசாங்கம் மாதிரி இருக்கக்கூடாது. முந்தின அரசாங்கம் ஏதோ அடாவடியா எல்லாத்தையும் தாங்கள் செய்கிறோம்னு மயிர்குளத்துல வந்து காணி உறுதியை வெளியோயான்னு சொல்லி எங்களோட இதுகளை எல்லாத்தையும் எடுத்தது அப்படியெல்லாம் இருக்கு. பண்டாரவன்னி, மற்றது சிராட்டி குளம், மற்றது என்ன மண்ணாண்டல், இதெல்லாம் குடியேற்ற கிடக்கு, வேறு இடங்கள் கிடக்கு. ஆனால் உங்களோட ஊழலே ஒழிப்போம் என்று வந்த ஆட்சியில ஊழல் புற இதுக்கு நடக்கக்கூடாது.